உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி 2025வது வருடம் மே மாதம் 15ஆம் தேதி ஆகக்கூடிய இந்த பெயர்ச்சி மீண்டும் 26/2026 ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரைக்குமே இந்த காலநிலை ஒரு வருடம் உங்களுக்கு இந்த ஒரு வருடமும் இந்த குரு பெயர்ச்சியால் நடக்கக்கூடிய பலன்கள் என்ன? ஏன்னா ஜென்ம குரு ப்ளஸ் விரய குரு கடந்த 2 வருடம், அதற்கு முன்னாடி இந்த ராகு கேதுக்கள் உங்களுடைய ராசியிலேயே நின்று உங்களை படாத பாடுபடுத்தி 12ஆம் பாவத்துக்கு போய் வீண் விரயங்களை உண்டாக்கி இதனால் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வாழ்க்கையில் எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாதுன்ற அளவுக்கு நம்பிக்கை துரோகங்களையும் தாண்டி வந்திருக்கிறீங்க. ஏன்னா நீங்கள் மற்றவங்களும் நல்லா இருக்கணும்னு நினச்சதுனால தான் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. சுயநலமாக யோசிச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு நிகர் யாருமே இல்லை. பரவாயில்லை, நல்லதை விதைச்சா நல்லதை தான் முளைக்கும். அப்போது இங்கே விதையொன்று செடியொன்று முளைக்க போகிறது இல்லை. அதனால் உங்களுடைய எண்ணம் போல் வாழ்க்கை அடுத்த காலகட்டங்களில் நீங்கள் பட்ட பாடுக்குண்டான ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்க போகுது. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் பாடுபட்டு விதைச்சிருக்கக்கூடிய இந்த நல்ல விஷயங்களுக்குரிய அறுவடை காலமாக இந்த gurupeyarchi உங்களுக்கு இருக்க போகுதுன்றது தான் உண்மை. அது எந்த லெவலுக்கு இருக்குன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கக்கூடிய உங்களுடைய மனசு எப்பவுமே புத்துணர்ச்சியாக இருக்கும். மற்றவங்களை திருப்திப்படுத்தணும், சந்தோஷப்படுத்தணும், எது செஞ்சாலும் மற்றவங்க அதை கண்டு வியப்படையணுன்ற அளவுக்கு உங்களுடைய எண்ணங்கள் மட்டுமில்லை, உங்களுடைய செயல்களும் அப்படிதான் இருக்கும். அது மட்டும் இல்லை, முடிஞ்ச வரைக்கும் தன்னுடைய வளர்ச்சி மற்றவங்களை வளர வைக்கிறதுக்கு உதவணும்னு நினைக்கக்கூடியவங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களால் வாழ்ந்தவங்க பலர், கெட்டவங்க யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட நல்ல மனசோடையும் தெய்வ சிந்தனையோடையும் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. எப்பவுமே கர்மாக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு ராசி எதுன்னா அது ரிஷப ராசி. காலபுருஷனுக்கே இரண்டாம் இடம் உங்களுடைய ராசி தான். அப்போ இரண்டாம் இடம்ன்றது என்ன? தனஸ்தானம். தனம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த இடம், வாக்கு சாதுர்த்தியம் சார்ந்த இடம், பேச்சு திறமையும் உங்களுடைய நளினமும் உங்களுடைய ஆடை ஆபரணங்கள் சார்ந்த விஷயங்கள் கூட மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டும் உங்களுடைய மூமெண்ட்டும் இருக்கும். அந்த லெவலுக்கு ஒரு பர்ஃபெக்டான பேச்சு திறமை உடையவங்க நீங்கள். இப்படி எல்லா விதத்திலையும் டாப் லெவலில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசிலேயே சந்திர பகவானுக்கு அது உச்ச வீடு. அது ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு பிடிச்ச அது நட்சத்திரம் ப்ளஸ் பிடிச்ச வீடே இந்த ரிஷபந்தான். அப்போது எந்த அளவுக்கு மன வலிமையும் அறிவாற்றலும் மன வலிமையும் உங்களுக்கு இருக்குன்றது சொல்ல வேண்டியதே இல்லை. அப்போது நீங்கள் பட்ட இந்த கஷ்டங்கள் வேறு யாராவது பட்டிருந்தா இந்நேரம் அவ்வளோதான்ட்டு ஓஞ்சி போய் உட்காந்துருப்பாங்க. பட் என்னைக்கும் சாதிக்கணுன்ற லட்சியத்தோட உங்களுடைய இலக்கை உயர்தர வளர்ச்சிக்கு கொண்டு போகணுன்ற எண்ணத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. எனக்கு உயர்தர பதவியில் ஒரு அரசு உத்தியோகத்திலையும் சரி, அரசியல் துறையிலையும் சரி, ஒரு நல்ல உயர்தர இடத்துல இருக்கிறவங்க ரிஷபராசி அன்பர்கள் தான் பல பேர். அப்போது இப்படி ஒரு நல்ல ஆற்றல் மிக்க இந்த ராசியினுடைய அமைவுகள் கடந்த காலகட்டங்களில் விரய குருவாலையும் ஜென்ம குருவாலையும் இனம் புரியாத பயம், பதட்டம், எதில் அடி எடுத்து வச்சாலும் நாம் நல்லதையே நினைச்சாலும் அது கடைசியில் அது பிரச்சனை போய் முடியுது. தன்னை சுற்றி இருக்கிறவங்களே தனக்கு துரோகம் செய்யக்கூடிய நிலைகள் உருவாகுது. உங்களை சார்ந்தவங்க, உங்களுடைய உறவு முறைகள் சார்ந்தவங்களே உங்களை வார்த்தையால் மன உளைச்சலாக்கக்கூடிய அளவுக்கெல்லாமே பாதிப்புகளை சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில் தன்னை பிடிச்சவங்க, தன்னை சார்ந்தவங்க, தனக்கு வேண்டியவங்களை இழக்கக்கூடிய நிலைமையெல்லாம் கடந்து வந்துட்டீங்க. பட் இது எல்லாத்துக்குமே ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கணும், அது வளர்ச்சி ரீதியில் கொடுக்கணும், உங்களுடைய வேலையிலையும் ப்ளஸ் தொழில் ரீதியில் உயர்தர மேன்மைகளை உண்டாக்கணுன்ற எண்ணத்தோட விடாமுயற்சியில் போராடுறீங்க. பட் எல்லாமே 99% அழகாக முடித்து கொண்டு வரீங்க. கடைசி 1% அதை ட்ராப் ஆகுது, மீதி 99ஐயும் போல்டாக்கக்கூடிய அளவுக்கு சில நேரங்களில் நிறைய மன உளைச்சல் அடையிறீங்க. சம்மந்தமே இல்லாதவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைச்சி, உண்மையை சொல்லணும்னா அவங்களுக்கு அந்த தகுதியே இருக்காது, பட் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அதை கண்டு உங்களுடைய மனசு ஆக உண்மையான ஹார்ட் ஒர்க்குக்கு இங்கே பலன் இல்லை அப்படின்ற அளவுக்கெல்லாம் நிறைய நேரம் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்கள் தன்னுடைய வேலையை இழந்து அந்த வேலைக்கு பதிலாக மறு வேலையை தொடங்கணும்னு நினச்சி கஷ்டப்பட்டு சிலர் ஒரு இடத்துல வேலை கிடைச்சி அந்த வேலையும் நிலை இல்லாமல் என்னன்னே தெரியல, எங்கேயுமே நிரந்தரம் இல்லாத அளவுக்கு மீண்டும் மீண்டும் பாதிப்புகளை சந்திக்கிறோன்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். தொழில் ரீதியில் நீங்கப்பட்ட அவமானங்களும் மன உளைச்சலும் இன்றைக்கி உங்களுடைய தொழிலாளிகளும் சரி, உங்களுடைய பார்ட்னர்ஷிப் சார்ந்த சரி, நீங்கள் பொருள் எடுக்கிற மெட்டீரியல் எடுக்கிற இடமும் சரி, டெலிவரி கொடுக்குற இடமும் சரி, கொடுத்தா பணம் வரலை, வாங்க வேண்டிய பணமும் வாங்க முடியல, எல்லாத்தையும் அங்கங்கே விட்டுட்டு நீங்கள் ஒரு இடத்துல பணம் வாங்கி அதுக்கு வட்டி இன்ட்ரெஸ்ட் கட்டி மீளாத அளவுக்கு கடன் சுமைகளுக்கு ஆளானவங்க இன்னைக்கு இனம் புரியாத குடும்பத்திற்குரிய தேவைகளை பூர்த்தி பண்ண முடியாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகி எங்கே உங்களுடைய அந்தஸ்து மரியாதை கௌரவம் விட்டு போயிடுமோன்ற அளவுக்கு, கெட்டு போயிடுமோன்ற அளவுக்கு, உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாத ஒரு வார்த்தை சொல்லக்கூடிய நிலைமை ஒரு உருவாயிடுமோன்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. கண்டிப்பாக இந்த மன உளைச்சலுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இது. ஏன்னா ரிஷபராசியிலேயே இருந்த குரு பகவான் சரியா மே மாதம் 15ஆம் தேதி பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு மிதுனத்திற்கு போய் நிற்கிறார். லாபஸ்தானாதிபதி மீண்டும் தனஸ்தானத்தில் வந்து நிற்கிறார். அவரது பார்வை அவரது சுய வீட்டை டைரக்டாக 180 டிகிரியில் அவர் பார்க்கிறார். அடுத்தது சத்துரு சம்பந்தப்பட்ட இடத்த 6ஆம் வீட்டை 5ஆம் பார்வையை பார்க்கிறார். அதுக்கும் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10ஆம் வீட்டை அவர் 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்போது இங்கே 3 இடங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. குரு பார்வை கோடி நன்மைகள் கொடுக்கும். பிரகஸ்பதியினுடைய பார்வை அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்களையும் தீராத பிரச்சனைகளும் தீராத கடனும் தீராத நோயும் தீர்க்கக்கூடிய அளவுக்கு குரு பகவானது பார்வைக்கு பவர் உண்டு, அந்த பலனும் உண்டு. அப்போ அந்த பலனை அடையக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சுன்றது தான் இங்க உண்மை. அந்த நிதர்சனமான உண்மைக்குரிய உங்களுடைய வாழ்க்கையில இந்த வருடத்தில் மாபெரும் மாற்றங்களை அடையக்கூடிய ராசிகளில் முதலாவது ராசியாக ஃபர்ஸ்ட் நம்பர் 1 இடத்துல இருக்கக்கூடியதே இந்த ரிஷபராசி என்பர்கள் தான். ஏன்னா ஒரு கிரகம் நமக்கு சாதகமாக இருக்கலாம், பட் ஒவ்வொரு கிரகத்தினுடைய இந்த வருடத்தில் ஆகக்கூடிய சனி பகவான் பெயர்ச்சியிலிருந்து ராகு கேதுவிலிருந்து குரு பகவான் வரைக்குமே நமக்கு பாசிட்டிவாகவே எல்லா கிரகங்களும் வந்து நிற்குதுன்னா இதை விட வேற என்ன வேணும்? அது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. முதலாவதாக சொல்கிறேன், உங்களுக்கு இந்த குரு பார்வை விழக்கூடிய இடமே சத்துரு சம்மந்தப்பட்ட இடத்துல விழுது. நீண்ட நாள் அந்த சத்துருன்றது எதிரிகள் சார்ந்த இடம், கடன் சார்ந்த இடம், நோய்கள் சார்ந்த இடம், தடைகளுக்குரிய உங்களுடைய வேகத்தை குறைக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் சார்ந்த இடம். அப்போ அந்த இடத்தை குரு பார்க்கும் பொழுது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த பாதிப்புகளுக்குரிய பிரச்சனைகள் தீர்வுக்கு வரப்போகுது. ஒன்று, கடன் சுமைகள் நீங்க போகுது. ரொம்ப நாளாக வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய அளவுக்கெல்லாம் நான் பாதிக்கப்பட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலிருந்து மோசனம் கிடைக்க போகுது. ஒன்று. ரெண்டாவது, ரொம்ப நாள் எதிர்ப்பு போட்டி பொறாமைகளால் என்னுடைய தொழிலை நீ எப்படி இந்த தொழிலை செஞ்சிட போறன்ற அளவுக்கு மறைமுக பாதிப்புகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன். அது மட்டுமல்ல, என்னோட இருக்கிறவங்களே நான் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, எனக்கு மேலே வேலை செய்கிறவங்க, எனக்கு கீழே இருக்கிறவங்களே என்னுடைய பேர் புகழ் நம்பிக்கை நாணயத்தை கெடுக்கிற அளவுக்கு இல்லாதது பொல்லாதது சொல்லக்கூடிய அளவுக்கு சில பாதிப்புகள் வேலை ரீதியில் சந்திச்சிருப்பீங்க. அதற்குரிய அந்த பாதிப்புகளுக்குரிய தீர்வுகளும் அந்த எதிரிகள் விட்டு விலகி போகக்கூடிய நிலையும் உங்க மேலே விழுந்த அபாண்டமான பழிய சரி செய்யக்கூடிய நேரமாக இது இருக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய எதிரிகள் விலக போகிறாங்க. இந்த கோர்ட்டு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், அதை சார்ந்து என்னைக்கோ செய்த சில டாக்குமெண்ட் பிரச்சனையோ, நீங்கள் அந்த வேலை சார்ந்த ரீதியில் தேவையில்லாத நடந்த சில அசம்பாவிதங்களாலேயோ இன்றைக்கி அது பெரிய லெவலில் பிரச்சனையாக மாறிடுச்சுன்னு நினச்சி ரொம்ப நாளாக சரி செய்ய முடியாத இருந்த உங்களுக்கு அது சரியாகக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா அடுத்தது நோய்கள் சார்ந்த இடம். நீங்கள் நரம்பு ஜவ்வு, குறிப்பாக கழுத்து பேக் பெயின், அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர்லேருந்து பேக் பெயின் வரைக்குமே நிறைய பாதிப்புகள் சந்திச்சிருப்பீங்க. அதுலேயும் பெண்களுக்கு இடுப்பு, முட்டி ப்ளஸ் குதிகால் எரிச்சல், குடைச்சல், நிற்க முடியல, நடக்க முடியல அப்படின்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போது இந்த பிரச்சனைகளுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் தீர்வு கிடைக்கல நினைச்ச உங்களுக்கு அதற்குரிய தீர்வுகள் ஆட்டோமேட்டிக்காகவே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். சிலருக்கு அதற்குரிய ட்ரீட்மெண்ட்டை சக்ஸஸ்ஃபுல் அடையும். இந்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த குரு பகவான் பார்வை இந்த ஆறாம் வீட்டில் பார்க்கறதுனால இது எல்லாமே சரியாக போகுது. அடுத்தது அவருடைய பார்வை விழக்கூடிய இடம் அஷ்டமாஸ்தானம். ரொம்ப நாளாக மன உளைச்சலோடையே வாழ்ந்துட்டு இருக்கிறேன், ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்குது, ஒரு மாற்றம் பிறக்கலை, ஒரு நல்ல காரியம் நடக்கலை, லைஃப்பில் ஒரு டேர்னிங் கிடைக்கல, ஏதோ ஒரு இடம் புரியாத வழி வேதனையோடையே வாழ்ந்துட்டு இருக்கிறேன்ற அளவுக்கு ஒரு மன ஒரு ரிலீஃப் இல்லாமலேயே வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த ரிலீஃப், அந்த ரிலாக்ஸ், அந்த தீராத மன உளைச்சலிலிருந்து ரொம்ப நாளாக நடக்காத அந்த நல்ல காரியங்கள், குறிப்பாக சுபகாரியங்கள், திருமண சுபகாரியம், உங்களுக்கு பிடிச்சவங்களை சேர முடியாத ஒரு நிலைமையில் இருந்திருப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு சேரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் படித்து எல்லாத்தையும் முடித்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒரு அருமையான இலக்குக்கு வந்து ஒரு அரசு உத்தியோகத்தை அடையணும்னு நினச்ச உங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். அதற்குரிய வழிகளும் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. அரசியல் துறையிலையும் சரி, அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாற்றங்கள், புது முயற்சிகள், புது மாற்றங்கள் உங்களுக்கு கை கொடுத்து பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு ராகு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல வந்து நிற்கிறார். அருமையான இடத்துல நிற்கிறார். வேலையில் ஸ்பீடு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். வேலையில் இத்தனை காலமாக இல்லாத ஒரு வளர்ச்சியை சந்திக்க போகிறீங்க. தொழில் ரீதியில் டாப் லெவலில் வெளிநாடு வெளி முயற்சிகள், ஆன்லைன் சார்ந்த ரீதியிலலாம் கடந்த காலகட்டங்கள் நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டீங்க. அந்த இழப்பால் குடும்பமே இன்னைக்கு பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டு எல்லா சொத்துக்கள் இழக்கிற அளவுக்கு எல்லாமே இன்னைக்கு அதை சொன்னால் அவ்வளோ சொல்லி யாருக்கும் புரிய வைக்க முடியாது. உங்களுடைய வேதனை, உங்களுடைய மன அழுத்தங்கள், இதெல்லாமே மற்றவங்ககிட்ட சொன்னாலும் யாரும் புரிஞ்சிக்கிற அளவுக்கு இல்லை. இங்கே உலகம் நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படி தான் நம்மளை பார்க்கும். அதனால் உங்களுடைய எண்ணங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய வளர்ச்சியுமே உங்கள் வாழ்க்கையை நிர்ணயிக்க போகுது. அதனால் முயற்சி எடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இது எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஆன்லைன் சார்ந்த ரீதியில் ஒரு வளர்ச்சி அடைய போகிறீங்க. வெளிநாடு முயற்சிகள் சக்ஸஸ் அடிக்க போகுது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களாகப்பட்ட உங்களுக்கு வாழ்க்கையில் பல்வேறு விதமான மன உளைச்சலும் தீராத சில சிக்கல்களும் கிடைக்கலையே நினச்சி வருத்தத்தில் இருந்த சில வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போகுது. ஆட்டோமேட்டிக்காகவே அது பெரிய இலக்கை அடையிற அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களினுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்கள் பிறக்கும். செய்த திருமண கடந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் நடந்த திருமணத்தினால நிறைய மன உளைச்சல்கள் அடைஞ்சிருப்பீங்க. அது சரி செய்ய முடியாத நிலைமைக்கெல்லாம் ஆளாயிருப்பீங்க. அது உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. கடந்த எல்லா வித பாதிப்புகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் நடக்கும். ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம். சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இருக்கு இல்லைங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த குரு பகவான் அங்கே எத்தனை பரல்களோடு இருக்கிறாரு, சனி பகவான் எத்தனை பரல்களோடு இருக்கிறாரு. ஒருவேளை 4க்கு மேலே 6 7 இல்லை இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி டாப் லெவலில் வேலை செய்யும். உங்களுடைய ஸ்பீடை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. அந்த லெவலுக்கு ஹை க்ரோத்தை நீங்கள் சந்திக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்கள் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணி இந்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. அந்த பரல்கள் எல்லாத்தையும் பார்த்து செயல்படுங்க. ஒருவேளை 3க்கு கீழே வந்துருச்சுன்னா அது ட்ராப் ஆகிடும், நெகட்டிவாக மாறிடும். அதே போல் திசா புத்திகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கணும்.
ஒரே இலக்கில் பார்க்க வேண்டாம், எல்லா விதத்துலையும் பார்த்து செயல்படுங்க, அது ரொம்ப நல்லது. அது உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்தா அது உங்களுக்கு தெரிய போகுது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க. அது பெரிய லெவலில் வளர்ச்சிக்குரிய பாதையாக இருக்கும். ஆக ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.